ராமநாதபுரத்தில் பிரமாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள டைட்டானிக் கப்பல் பொழுதுபோக்குடன் கூடிய பொருட்காட்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பளித்துள்ளனர். ராமநாதபுரம் கேணிக்கரை மகர்நோன்பு பொட்டல் அருகில் உள்ள நல்லம்மாள் மைதானத்தில் தமிழகத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சாய்ராம் Entertainment நிறுவனம் சார்பில் டைட்டானிக் மியூசியத்துடன் கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பொருட்காட்சி ஒரு மாத காலம் வரை நடைபெறுகிறது. இதனை ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம் தொடங்கி வைத்தார். ஸ்ரீ சாய்ராம் Entertainment நிறுவன உரிமையாளர் எம்.கே. உதயகுமார் அனைவரையும் வரவேற்றார். இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் காளிதாஸ், செல்வராணி, சிட்டி ஈவென்ட் உரிமையாளர் சரவணன், NSA building materials உரிமையாளர் நவி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். டைட்டானிக் கப்பலை 100 மீட்டர் நீளத்திற்கு தத்ரூபமாக தரையில் வடிவமைத்துள்ளனர். காண்பவர்கள் வியக்கும் வண்ணம் திரையில் கண்ட ஹாலிவுட் திரைப்படமான டைட்டானிக் நிஜ கப்பலைப் போல் தோற்றம் அளிக்கிறது. மேலும் டைட்டானிக் கப்பலுக்குள் எப்படி இருக்கும் என்பதை அதன் அசல் தோற்றத்தில் பிரமாண்ட ஹோட்டல், தர்பார் மண்டபம், கேப்டன் கேபின், ஜேக் ரோஸ் தனிமையில் சந்தித்த அறை, ரோஸை ஜேக் ஓவியமாக வரையும் காட்சி, கப்பலின் மேல்தளம் என பல விஷயங்களை கண்முன் கொண்டு வந்து காட்சிப்படுத்தி நிறுத்தியுள்ளனர். செல்பி எடுத்துக் கொள்ளவும் தனி இடத்தை ஒதுக்கியுள்ளனர். அதோடு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் மகிழும் விதமாகவும் ராட்சத ராட்டினங்கள், குழந்தைகள் சறுக்கு விளையாட்டு, பேய் வீடு போன்ற நிகழ்ச்சிகளும் எண்ணற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் சால்கள், உண்டு மகிழ உணவு கூடங்கள் உள்ளன. தினசரி மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை இப்பொருட்காட்சி நடைபெறவுள்ளது.